நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த பிப்ரவரி மாதம் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்கு தான் சூப்பராக இருக்குன்னு நான் சொல்லுவேன். சொல்கிறவங்கெல்லாம் அப்படி தான் சாமி சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நல்லது நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இந்த மாதம் வந்திருக்குது. அதுக்கு ஆதாரம் முதல்ல என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பொறுமையாக சொல்கிறேன், கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். நீதிமான் சொல்லக்கூடியவர் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஏன்னா சனி பகவானுக்கு பொய் பேச தெரியாது, ஏமாற்ற தெரியாது, கொடுக்கணும்னு நினைக்கிறத கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். சரிங்களா? அதுக்காக தான் உங்கள் ராசிக்கு அதிபதி நீதிமான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே சமயத்தில் 335 டிகிரியில் மீன ராசியில் தன்னோட சொந்த நட்சத்திரத்தில், அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தன்னோட சொந்த நட்சத்திரத்தை வாங்கி உக்காந்துருக்கிறார். இதுதான் இப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஹைலைட்டு. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய திசையில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்தார். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாறிட்டார். அதனால் பார்த்தா சனி பகவான் தான் சொந்த நட்சத்திரத்துக்கே வந்துட்டார். இதுதான் உங்களுக்கு ஒரு ஃபேவரான விஷயம். சரிங்களா? ஏன்னா மற்ற நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் நம்ம ராசிக்கு கொடுத்தா கூட நட்சத்திரத்துக்கு அதிபதி வேற இல்லையா, கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அவரோட சொந்த நட்சத்திரத்திலேயே அவர் உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை மட்டும்தான் கொடுப்பார். இதில் மாற்றமே இல்லை. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் 100% உங்களுக்கு சனியுடைய தொல்லை கண்டிப்பாக இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அப்போ வந்து கும்பராசிக்கு இப்போ ஏழரை சனி நடக்குது இல்லையா, குறிப்பாக பாத சனி நடக்குது இல்லையா, அப்போ எப்படி சார் எனக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் அதுலேயும் குறிப்பாக வந்து பாத சனி நடந்துகிட்டு இருந்தாலும் சனி பகவான் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கெடுதல் பண்ண மாட்டார். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் வந்து சாந்தமாக இருக்கக்கூடிய நேரம் தான் அவர் அவருடைய நட்சத்திரத்தில் உட்கார்றது. சரிங்களா?
அப்படி இருக்கக்கூடிய காலம் இப்போ ரெண்டு பேர் ஒரு பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்தால் கூட இவரு உங்களுக்கு நல்லவர், அவர் உங்களுக்கு எப்படி நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ இவர் நடந்துக்கிற மாதிரி அவர் நடந்துக்குவார் நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி முன்ன வந்து நட்சத்திரம் கொடுத்தவர் வேற, அதனால் கொஞ்சம் ஆப்போசிட் தான் இருந்திருக்கும். இப்போ அப்படி கிடையாது. தன்னோட சனி பகவான் சொந்த சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். அதனால இந்த மாதம் முழுக்க முழுக்க முழுக்க, அதாவதுன்றது இந்த உத்திரட்டாத நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாதம் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டு சனியோட தொல்லை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. நீங்கள் பயப்படவே வேண்டாம். கும்பராசிக்கு ஏழரை சனி இருக்குதுன்னு சொன்னாலும் நீங்கள் தைரியமாக கேட்கலாம். சொந்த நட்சத்திரத்தை வாங்கி உட்காந்துருக்கக்கூடிய சனி எப்படி சிரமத்தை கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு வந்து பொன்னும் பொருளும் பேரும் புகழும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் சனியுடைய தொல்லை இந்த மாதம் உங்களுக்கு இல்லை, நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு சனி குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒவ்வொரு மனிதருக்குமே 5ஆம் இடம்ன்றது ரொம்ப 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 முக்கியமான இடம். அது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. 5ஆம் இடம் அப்படின்றது புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்க. ஏன்னா குழந்தை பாக்கியம்ன்றது 1000 காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் நினைச்ச உடனே ஒருத்தருக்கு குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு என்னதான் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் கோயில் குளம் போய் வேண்டுதல் வச்சுக்கிட்டு இல்லாத இருக்கிறவங்க நாம் இன்னும் எவ்வளோ பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். அப்போ குறிப்பாக உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். 5ஆம் இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்தி பிறகுதான் கொடுப்பான். அதனால 9ஆம் இடமா பார்க்குறாரு அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டு குரு பார்க்கும் இடத்துக்கு பலன் கொடுப்பார். அதுதான் முன்னே சொன்ன ஒவ்வொரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதுல முதல்ல சாதகமாக இருக்கிறது சனி வந்து தன் சொந்த நட்சத்திரத்துல போனது சாதகம். குரு பகவான் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது சாதகம். குரு உங்க ராசியை பார்க்கறது ஒரு சாதகம். இந்த மாதிரி வாய்ப்பு எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? அதாவது ஏழரை சனி, குறிப்பாக பாத சனி. சனி போகும்போது தொந்தரவு கொடுத்துட்டு போவான். இது முன்னோர்கள் சொல்லி வச்சது. அதுவே நினச்சிக்கிட்டு குழப்பத்தில் இருக்க வேண்டாம். புரியுதுங்களா? அப்படி யாராவது சனி தாக்கம் இருக்குதுன்னா சொந்த நட்சத்திரத்தில் வரும்போது கஷ்டத்தை கொடுப்பாரா முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது குரு உங்கள் ராசி பார்க்குறாரு, நல்லதை தானே பண்ணுவாருன்னு கேளுங்க. அதே மாதிரி காலச்சுத்தின பாம்பு மாதிரி உங்கள் ராசியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் தனியாக இருந்தாரா, அதனால ஒரு சிலருக்கு கஷ்டம் கொடுத்தது. ஏன்னா ராகு கேது எந்த வீட்டில் உட்கார்றாரோ அந்த வீட்டுக்கு நல்லதில்லை. காலச்சுத்தின பாம்பு மாதிரி நம்மளை ஏதோ ஒரு கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் அந்த உங்களுடைய ராசிக்கு 3ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு புதன் வராரு.
ராகுவோட புதன் இணைகிறாரு. அப்போ புதன் ராகுவோட புதன் இணைகிறது நிச்சயமாக படிப்புத்துறை சூப்பராக இருக்கும். படித்த படிப்பு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பீங்க. அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. முயற்சி எடுங்கன்னு சொல்கிறேன். ரெண்டாவது, படித்து முடிச்சுட்டு என் படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைன்றீங்களா, இப்போ மாற்று வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் சொல்கிறது படிப்புலேயும் மாற்றம் கிடைக்கும், படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்துட்டு இருக்குங்கன்னா உங்களுக்கு தகுந்த வேலை இப்போ முயற்சி பண்ணுங்க, அது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்கிறேன். அதே மாதிரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் உங்கள் வீட்டுக்கு தான் வர்றாரு. இதை விட உங்களுக்கு என்ன நல்லா நேரம் வேணும்? சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குற சுக்கிர பகவானே உங்கள் வீட்டுக்கு தான் வராரு 5ஆம் தேதி அன்னைக்கு. 3ஆம் தேதி புதன் வராரு, 5ஆம் தேதி சுக்கிரன் வராரு. திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா, பெரிய மனுஷி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, திருமண யோகம் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. மூணாவது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த டைம்லலாம் முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமாக புத்திர செல்வம் பெருகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த காதல் விவகாரமெல்லாம் தடை விலகிறதுக்கு இந்த மாதிரி டைமில் ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட புதன் இணைகிறாரு, புதனோட பார்த்தீங்கன்னா அடுத்து சுக்கிரன் இணைகிறாரு, சுக்கிரனோட பார்த்தீங்கன்னா அடுத்து 13ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 13ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு சூரியன் வராரு. அப்போ இந்த தை முடிஞ்சு மாசி பிறந்துடும். அப்போ மாசி மாதத்தில் சூரியன் எங்கே இருப்பார்? உங்கள் ராசியில் தான் இருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து கட்டன்றது சூரியனும் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். மாத கிரகம் அசுர குருன்னு சொல்லக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். அப்படி வரும்போது என்ன பண்ணுவார்னா நிச்சயம் உங்களுக்கு பொண்ணும் பொருளும் பேரும் புகழும் கண்டிப்பாக உங்களுக்கு தேடி கொடுப்பார். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல உச்சத்தில் இருக்க வேண்டிய செவ்வாய் பகவான் 23ஆம் தேதி உங்கள் ராசிக்கே வராரு. ஏன்னா 12வது வீடுன்றது மறைவுஸ்தானம்னு சொல்லுவாங்க. பொதுவாக 6, 8, 12 12ஆம் இடத்துல உட்காந்துக்கிறாங்க வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திர முறை இருந்தாலும், ஆனால் உச்சமடைகிற செவ்வாய் எந்த வீட்டிலன்னா மகரத்தில் மட்டும்தான். அப்போ உங்களுக்கு 12வது வீடாக இருந்தாலும் மகரத்தில் உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு நல்லதை தான் பண்ணுவார். 23 நாள் மகரத்தில் இருந்துட்டு நல்லதை பண்ணிட்டு அடுத்தது 23ஆம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த 5 நாள் செவ்வாய் உங்களுக்கு ரொம்ப நல்லதை பண்ணுவார். தொழில் மாற்றங்கள் ஏற்படுறது, பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றது, தொழிலில் முன்னேற்றம் எதிர்பார்க்கறது, வளர்ச்சிகள் பார்க்கறது, இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். அதாவது பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றது, மனைவி பற்றியோ பிள்ளைங்களை பற்றியோ அப்பா அம்மா பற்றிய கவலைகள் ஏதாவது இருந்தால் விட்டுருங்க. ஏன்னா ஏழரை சனின்னு ஒன்று இருந்தாவே தொழிலுக்கு எடுக்கும், ஹெல்த்துக்கு எடுக்கும், பணம் பற்றாக்குறை இருக்கும், பணம் லாக் ஆகும், வர்றது வராது, கொடுத்தது வாங்க முடியாது, வாங்கினதை கட்ட முடியாது, வச்சதை திருப்ப முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கொடுத்தாலும் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு இந்த நவகிரகங்களும் பாருங்க உங்களுக்கு ஃபேவராக வந்துருச்சுங்களா?
சனி வந்து சொந்த நட்சத்திரத்தில் வந்தது ஃபேவரு, குரு உங்கள் ராசி பார்க்குறது ஒரு ஃபேவரான விஷயம், 4 கிரகங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தது ஒரு பெரிய விஷயம், ராகு வந்து தனிச்சு இருந்து சிரமத்தை கொடுத்ததுனால இந்த 4 கிரகம் கூட்டு முயற்சி உங்களுக்கு நல்லதை பண்ணுறாரு. இந்த வாய்ப்பெல்லாம் யாருக்கு அமையும் யோசிங்க, சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய நேர காலம் இதுக்கு முன்னாடி 1000 கஷ்டங்கள் இருந்திருந்தாலும், ஆனால் நிச்சயம் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க போறாருன்றதுல மாற்று கருத்து இல்லை. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது எனக்கு தெரிஞ்சு ஒன்றே ஒன்று தான். பாதசனி உங்களுக்கு நடக்கிறதுனால பக்கத்தில் நவகிரகம் இருந்தால் சுத்துங்க, அது நல்லது. எல் தீபம் பொருத்தி வைங்க. சனீஸ்வரன் கோயில் இருந்ததுன்னா எல் தீபம் பொருத்தி வைங்க. டெய்லி எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன டிஃபன் செய்கிறீங்களோ காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. அதே மாதிரி பார்த்துட்டீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டா என்ன பண்ணுறீங்கன்னா கடையில் கருப்பு எள்ளுன்னு கேளு தருவாங்க. அது சாதத்தில் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. உங்களால் முடிஞ்சது அப்பப்போ ஏதோ ஒரு தானம் பண்ணிட்டு வாங்க. எறும்புகளுக்கு அரிசி சர்க்கரை கலந்து போடுறது, காக்கா குருவிகளுக்கு அரிசி தானியம் வைக்கிறது, அதாவது காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைக்கிறது, பசு தானம் செய்கிறது, கேட்குறவங்களுக்கு இல்லாமல் எதுன்னு வாங்கி கொடுக்கறது, இது போல் தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி நீங்கள் சனி பகவான் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வந்தால் நல்லது. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, குற்றாலநாதர், குற்றால ஈஸ்வரர் குற்றாலத்தில் இருக்கு. ஒரு தடவை குற்றாலம் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.